இல்லை இல்லை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னாரு. அது அந்த பெருமையோட நீங்க வருகிறேன், நாங்கள் பண்ணத்தான் போகிறோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. அதில் நானும் பங்கு கொண்டு இருக்கிறேன். ஏனென்றால் இதே திட்டம் இவரை பார்த்து தான் ஐடியா வந்ததுன்னா அது தப்பு இல்லை, அரசுக்கு ஒன்றும் அவமானம் கிடையாது. ஏனென்றால் நல்லது எதிரிகிட்ட இருந்தாலும் கேட்கலாம், இது நம்ம பிள்ளை, இங்கேருந்து எடுக்காம வேற எங்கேருந்து எடுப்பாங்க. ஆக அரசு ஒரு பெரிய திட்டத்தை அறிவித்திருக்கிறது. இதே மாதிரி அதில் எனக்கும் பங்கு உண்டு, உங்களுக்கும் பங்கு உண்டு, எல்லாருக்கும் பங்கு உண்டு. இதுதான் சொன்னேன், இது கல்வி சம்பந்தப்பட்டது மட்டும். இங்கே நான் பேசுன நீட்டு கூட அரசியல் அல்ல, கல்வி சம்பந்தப்பட்டது தான். ஏன்னா இந்த விழாவில் வந்து அரசியல் பேசக்கூடாது, அது நாளைக்கு போகிற இடத்துல பேச வேண்டியது. இங்கே ரொம்ப நேரம் இருக்க முடியலையேன்னு இப்போ சார் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார். நான் வழக்கமாக விழாக்களில் எல்லார் பேரையும் சொல்லுவாங்க, இதில் யாரை தனியாக பிரிக்கிறது? அகரம்னா நீங்கள் தான் எல்லாருமே, நான் உள்பட. இதை சொல்லிட்டேன் இல்லையா? இனி இந்த கமலஹாசன் நற்பணி இயக்கம் மன்றம் நற்பணி இயக்கமாக மாறியதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அது நாங்கள் செஞ்ச, நான் ஒரு கவிதை எழுதினேன், அவர் ஒரு கவிதை எழுதினார். ஆனால் உண்மையான ஒரு ரகசிய கவிதை ஒன்று இருக்கிறது, அதை பார்த்து தான் நாங்கள் காப்பி அடித்தோம். அதற்கு பொழிப்புரை சொல்ல வேண்டும். ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம், சிவகுமார் அண்ணன். இந்த குற்றத்தை செய்தவர் அவர் தான். ஏன்னா எதிர்த்தரப்புல இருந்து பார்க்கணும்ல அதை. இந்த குற்றத்தை செய்தவர் அவர் தான். நான் ஃபஸ்ட்டு பெரிய நடிகனாக வளர்ந்து இருந்துட்டு இருக்கும்போது இப்படி நகர்ந்து இடம் கொடுத்தவர் இவர். வா அப்படின்னு. நிஜமா நான் சொல்றது மேடை அலங்காரம் இல்லைங்கிறது அவருக்கு தெரியும். இது எங்க நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம், நீங்க ஒட்டு கேட்குறீங்க அப்படியே வச்சுக்கோங்க. இந்த மைக்கும் அதான் செஞ்சிட்டு இருக்கு. நிஜமாவே அவருக்கு அண்ணன் தம்பி உறவு.